அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான நேரத்திலே தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும் மனம் படைத்த அன்பு உள்ளம். இந்த நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமையிலே நம் கிராமத்திலே அருள்பாலிக்கும் படவெட்டம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக அரிய வாய்ப்பினை தந்த விழா குழுவினர், அது மட்டும் இல்லாமல் வார்டு உறுப்பினர் கே. பரமசிவம் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும், உயர் திருவாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஒன்றிய கவுன்சிலர் ஐயா அவர்களுக்கும், விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அடியேன் எனக்காக ரூபாய் 101, இதோ எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் இசைக்குயில் எஸ். நடராஜன் ஐயாவை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். அதே போன்று கிராமத்திலே கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பார்கள். அழகான நமது வேடந்தாங்கல் கிராமத்திலே ஒரு ஆலயத்தை அமைத்து